வணங்கான் பார்வையாளர்கள் கருத்து மற்றும் விமர்சனங்கள். கதை: இது ஒரு மாற்றுத்திறனாளி நாயகனை மையமாக கொண்டுள்ளது. ஆதரவற்றோர் இல்லத்தில் காவலராக பணிபுரியும் அவர், ஒரு சிக்கலான சம்பவத்திற்குப் பிறகு பழிவாங்கலில் ஈடுபடுகிறார். முதல் பாதி செறிவானதாக இருந்தாலும், இரண்டாம் பாதியில் திரைக்கதை எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என விமர்சனங்கள் கூறுகின்றன. நடிப்பு: அருண் விஜயின் நடிப்பு மிகுந்த பாராட்டை பெற்றுள்ளது. குறிப்பாக மாற்றுத்திறனாளியாக அவர் வெளிப்படுத்திய நுட்பமான அம்சங்கள் சிறப்பாக இருந்தன. ரோஷினி பிரகாஷ் மற்றும் ரீதா ஆகியோரும் தங்கள் கதாபாத்திரங்களில் நன்றாக இருந்தனர். இயக்கம்: இயக்குனர் பாலாவின் இந்த படம் அவருடைய முந்தைய படங்களுடன் ஒப்பிடுகையில் குறைந்த பலமுள்ளதாக கருதப்படுகிறது. இயக்கத்தின் தரம் சிலருக்கு தோல்வியாக தோன்றியது. இசை: ஜி.வி. பிரகாஷ்குமாரின் பின்னணி இசை வலிமையாக இருந்தது, ஆனால் பாடல்கள் சிறப்பாக இருக்க முடியும் என்று குறிப்பிடப்பட்டது. பொதுவான கருத்து: படத்தின் சமூக பிரச்சினைகளை சரியாக வெளிப்படுத்தியதற்காக பாராட்டப்பட்டது. அதே நேரத்தில் இரண்டாம் பாதி பலருக்கு ஏமாற்றமாக இருந்தது. வணங்கான் பற்றிய உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இதுபோன்று சினிமா அப்டேட்டிற்காக எங்களின் cinema Munima பக்கங்களை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யவும்.